சின்ன திரையில் சீரியல் ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் நடிக்கிறதும் முடியறதுக்குள்ள பலர் மாறுறதும் வழக்கம்தாங்க. சின்ன திரையில் இந்த விஷயம் நிறையாவே நடந்துட்டு வருது. அப்படி அண்மையில் சன் டிவியில் ஒளிபரப்பான மிஸ்டர் மனைவி தொடரில் இருந்து நாயகியாக நடிச்சிட்டு வந்த சபானா வெளியேறி புதிய நாயகி நடிக்க தொடங்கினார். இந்த நிலையில் இன்னொரு முக்கிய சீரியலான மலர் தொடரில் இருந்து தான் விலகுவதா ரசிகர்களுக்கு ஷாக் கொடுத்தாரு பிரீத்தி சர்மா. அவருக்கு பதிலாக விஜய் டிவியில் மோதலும் காதலும் தொடரில் நடிச்சிட்டு வந்த அஸ்வதி நாயகியா மலரில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது நாள் வர மலர் சீரியலில் இருந்து வெளியேறினது பற்றி பேசாமல் இருந்த பிரீத்தி சர்மா இப்போது முதல் முறையாக ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதில் அவர், மலர் சீரியல்ல இருந்து வெளியேறது நான் எடுத்த கஷ்டமான முடிவு தான். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. அருமையான குழுவை மிஸ் செய்ய போகிறேங்கிற பதிவு செஞ்சுருக்காரு. ஆனால் ஏன் வெளியேறினேங்கிறத பற்றி எந்த ஒரு தகவலுமே அவள் வெளியிடலை. இதை பற்றி நீங்கள் எல்லாம் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் யாருக்கெல்லாம் மலர் சீரியல் பிடிக்கும்? இவங்க மாறினது யாருக்கெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.